ஃபைனலாக தரிசனத்தை முடிச்சாச்சு. வெள்ளையங்கிரி தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே சிவபெருமானை பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டு இருக்காரு நண்பர்கள்லாம். இவர் ஒரு பேஷண்ட் ஆகிட்டாப்புலங்கிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏறதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இறங்குறதா அப்படியே இழுத்துக்கு போயிட்டு போய் எல்லாம் கீழே வந்து சுத்துருவாங்க. அப்புறம் பாப்பா உயிரோட இருந்தா.
வாங்க, உங்களோட ரிவ்யூ. இந்த ட்ரிப்புக்கு ஒரு மெயின் காரணமே இந்த சிகப்பு துண்டுக்காரர் தான்.
ஏறும்போது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறியாச்சு. ஆனால் மேலே நிற்கிறது அப்படியே தள்ளு காற்று ரொம்ப தள்ளுது.
சன் டிவி நேயர்களுக்காக சுகுமாரன் போயிட்டு வாங்க, கிளம்புங்க. எப்படி இருந்துச்சு இந்த வெள்ளையங்கிரி பயணம்?
நல்லா த்ரில்லா இருந்துச்சு. போகும்போது கொஞ்சம் ஓகே, வரும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
ஓகே ஓகே, சொல்லுங்க, வெள்ளையங்கிரி பயணம் எப்படி இருந்துச்சு?
பார்த்துக்கோங்க.
வெள்ளையங்கிரி பயணம் சொல்றது என்னமோ ஈஸியாக தான் இருந்துச்சு. வந்து பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
அவ்வளோ கஷ்டப்பட்டா ஏறினியே?
அவ்வளோ கஷ்டம்னா இறைவனோட தரிசனம் பக்காவாக இருந்துச்சு.
என்ன இப்ப சொல்றது?
நீங்க சொல்லுங்க, வெள்ளையங்கிரி பயணம்.
வெள்ளையங்கிரி பயணம் வேற லெவலு. வராதவங்களாம் வந்துருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் ஆசை கரெக்டா வந்து அவ்வளவு திருப்தியா முடிச்சாச்சு.
சரி வாங்க, ஒழுங்கா ஒழுங்கா இறங்குற வழியா.